ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா ப்ளம் கேக் தாங்க பார்க்க போகிறோம் வீட்டிலேயே இதுக்கு வந்து ஓவன் தேவையில்லை முட்டை தேவையில்லை முட்டை இல்லாமல் ஓவன் இல்லாமல் நம்ம செய்யறோம் நம்ம ஏற்கனவே சேனலில் வந்து இது ரிச் டார்க் ப்ளம் கேக் போட்டிருக்கேன் அது கடையில் ப்ரொஃபஷனல் பண்ணால் பார்த்திங்கன்னா அது மாதிரியே அதுக்கு வந்து கொஞ்சம் ரிச்னா கொஞ்சம் நல்லா நிறைய திங்ஸ் வேணும் இதுக்கு வந்து கம்மி திங்ஸ்லேயே வச்சு முட்டை இல்லாமல் ஓவன் இல்லாமல் கேக் பண்ணிப்போம் பாருங்கள் இவ்வளோ நல்லா ஸ்பான்ஜியாக இருக்குது பார்க்குறப்ப வாய் டெம்டிங் ஆகுது உங்களுக்கு பாருங்கள் நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது நிறைய நர்ஸ்லாம் போட்டு செஞ்சிருக்கு இதுவும் ரிச்சாக தான் இருக்குது உங்களுக்கு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் நேரடிப்ஸ் நான் சொல்லியிருப்பேன் வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம சேனல் இது சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும் வாங்க வீடியோக்கில் போலாம் இப்போ வந்து நம்ம கேக் செய்கிறதுக்கு என்னென்ன அது ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம் டூ டி ஃபோர்ட்டி நாலு கலர் எடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு எத்தனை கலர் கிடைச்சாலும் ஓகே தான் இதெல்லாம் சேர்த்து ஒரு கால் கப்பு நீங்கள் எக்ஸஸாவும் போட்டுக்கலாம் பண்ண நான் சொல்கிற அளவு தான் போகணும் அவசியம் இல்லை இது வந்து நட்ஸ் வந்து உங்களோட விஷேஷ் தான் உங்களுக்கு நிறைய வேணாலும் போட்டுக்கலாம் கம்மியாக வேணாலும் போட்டுக்கலாம் இத்தனை குவான்டி இத்தனை நம்பர்ஸும் தேவையில்லைன்னு நினைச்சா கம்மி கூட பண்ணிக்கலாம் இல்லை இதோட எக்ஸஸ் கெடைச்சா கூட போட்டுக்கலாம் தப்பு கிடையாது இது வந்து வந்து நம்மளோட விஷேஷம் மட்டும்தான் ஓகே இப்போ இதை வந்து நான் எல்லாமே சேர்த்து ஒரு இதெல்லாம் ஒரு கால் கப் எடுத்திருக்கேன் கால் கப்பில் இதெல்லாம் சேர்த்து அரை கப் எடுத்திருக்கேன் இது திராட்சை கிஸ்மிஸ் பழம் ஒரு கால் கப்பு முந்திரி கால் கப்பு கருப்பு திராட்சை ஒரு கால் கப்பு பாதாம் ஒரு கால் கப்பு அப்புறம் பேரிச்சம்பழம் டூ டேபிள் ஸ்பூன் இது வந்து செரி செரி பழம் டூ டேபிள் ஸ்பூன் இது வந்து பரங்கி வித இது பூசணி வித இது பிஸ்தா இது சேர்த்து டூ டூ டேபிள் ஸ்பூன் தான் எல்லாமே இப்போ வாங்க நம்ம எப்படி கேக் செய்யலான்னு பார்க்கலாம் இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துக்கிட்டு இதில் வந்து ஒரு முக்கால் கப்பு சர்க்கரை வந்து நம்ம போட்டுக்கலாம் இந்த முக்கால் கப்பு சக்கரைங்கிறது இது வந்து ஒரு கப்பு வந்து ஒரு கால் கிலோ பிடிக்கும் உங்களுக்கு கால் கிலோ சக்கரை பிடிக்கும் அதில் இதே வந்து நம்ம எல்லாம் மெஷர்மெண்ட்டும் எடுத்துக்கிறோம் அதை ஃபஸ்ட்டு நல்லா கிளறிட்டே இருக்கலாம் உங்களுக்கு கைவிடாமல் கலர்ணும் உங்களுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகி ஒரு தேன் கலரில் வரும் அது வரைக்கும் ரோஸ்ட் ஆகி நல்லா மெல்ட் ஆகட்டும் உங்களுக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு உங்களுக்கு நம்ம வந்து இப்போ முக்கால் கப்பு சக்கரை எடுத்துருப்போம் முக்கால் கப்புங்கிறது இரநூத்தம்பது எம்எல் இது வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் உங்களுக்கு வச்சு பண்ணணும் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு கரைஞ்சி வரும் கரைஞ்சி வந்தாலும் தேன் கலரில் வரும் அது வரைக்கும் பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிந்திட்டு இருக்கணும் பாருங்கள் சக்கரை நல்லா கரைஞ்சி வருது இது நல்லா தேன் கலர் ஆகணும் தேன் கலர் ஆனால் அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடணும் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு முக்கால் கப்பு தண்ணி எடுத்து அதில் ஊற்றிக்கலாம் பாருங்கள் நல்லா கரைஞ்சி வருது ஃபுல்லாக கரையிட்டணும் பாருங்கள் சக்கரை நல்லா முழுசாக கரைஞ்சிருச்சு எந்த இதுவுமே இது இல்லை நல்லா தேன் கலர் வந்துருச்சு இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம வந்து இது அடுப்பு ஆஃப் பண்ண கெட்டியாகிடும் இருக்குது தண்ணி கொஞ்சம் பார்த்து தான் ஊற்றணும் தண்ணி ஊற்றினா இது கெட்டியாயிரும் பாருங்க தண்ணி இவ்வளோ கெட்டியா வருதுன்னு பாருங்க இது வந்து திரும்பி நம்ம தண்ணி ஊற்றுறோன்னே தனியாக உங்களுக்கு பாருங்க கெட்டியா இருக்கு இப்போ நம்ம திரும்பி அடுப்பை கட்ட வச்சு நம்ம திரும்பி பண்ண பண்ண கரைஞ்சிருவோம் உங்களுக்கு நம்ம அடுப்பாப்பை தண்ணி ஊற்றுறப்ப பார்த்து ஊற்றணும் தண்ணி வந்து மேலே தெறிக்கிறதுக்கு அந்த சூடாக இருக்கிறது மேலே தெறிக்க சான்சஸ் இருக்குது இன்னொன்று இல்லாட்டினா நீங்கள் வந்து சுடு தண்ணியோட ஊற்றுறீங்கன்னா இந்த மாதிரி தெரிக்காது மேலே தெரிக்காமல் இருக்கும் டக்குனு உங்களுக்கு இந்த மாதிரி கட்டி கூட ஆகாது உங்களுக்கு ஆனால் இது மாதிரி செஞ்சால் அவங்களுக்கு அது நல்லாயிருக்கும் அது நீங்கள் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சுட்டு இது பாருங்கள் கிளாட்ருந்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் கரைஞ்சி கரைஞ்சி வந்துடும் இதுலேயுமே இது பண்ண வேணாம் பாருங்கள் நல்லா திரும்பி ஹீட் பண்ணணும் நல்லா உங்களுக்கு மெல்ட் இப்போ நல்லா கொதிக்கட்டும் பாருங்க நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்குது இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம் நர்ச்சி அதில் சேர்த்துக்கலாம் நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம் ஏன்னா அப்போ தான் நம்ம என்ன ஊற வைக்காமல் செஞ்சுருக்கோம் இல்லையா நம்ம அப்போ தான் நல்லா உங்களுக்கு ஊறி சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு இதில் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா குதிச்சு வட்டும் பாருங்க நல்லா ஒரு ஹை ஃப்ளைமில் ஒரு அஞ்சு நிமிஷம் குதிக்கட்டும் நம்ம வந்து ஏற்கனவே ரிச் டார்க் ப்ளம் கேக்குன்னு போட்டிருக்கேன் உங்களுக்கு நம்ம சேனலில் போட்டிருக்கேன் அது எப்படின்னா அப்போ இது வந்து நமக்கு என்ன அனுச கையில் கிடைக்கிதோ பண்ணிக்கலாம் அது வந்து எப்படின்னா உங்களுக்கு அப்படியே பேக்கரியில் எப்படி பண்ணுவாங்களோ அதே அப்படியே சேம் அச்சஸும் உங்களுக்கு அதே மாதிரி டேஸ்ட்டில் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு அது நம்ம கேரமல் செஞ்சு பண்ணி நம்ம பார்த்தீங்கன்னா ஊற்றிட்டு சிறப்பில் கொத்தி கேட்குறோம் ஆனால் அது கேரமல் தனியாக பண்ணியாச்சு தனியாக அந்த மாதிரி நல்லா ஆட் பண்ணுற மாதிரி வரும் உங்களுக்கு அது ரொம்ப டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அது நீங்கள் செஞ்சு பாருங்கள் அது லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப் கீழே உங்களுக்கு கொடுக்குறேன் செக் பண்ணிக்கோங்க நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப பார்த்துட்டு நீங்களே செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்கட்டும் தண்ணி வந்து பாருங்கள் எல்லாம் வத்தி கொஞ்சம் வற்றி வரணும் அஞ்சு நிமிஷம் கொதிச்சா உங்கள் வற்றி வரும் வத்தி வரட்டும் பாருங்கள் தண்ணி நல்லா ஓரளவுக்கு நல்லா வத்திடுச்சு நீங்கள் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா தண்ணி வற்றிடுச்சு உங்களுக்கு அடுப்பு ஆஃப் மினிட் கொஞ்சம் ஆரட்டும் இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம் இதில் வந்து ஒரு கால் கப்பு ஒரு ஆயில் எடுத்துக்கலாம் இது வந்து ஸ்மெல் இல்லாத ஃப்ளேவர் இல்லாத ஆயில் எடுத்துக்கலாம் எந்த ஆயில் வேணாலும் எடுத்துக்கலாம்னா அது ஃப்ளேவர் இருக்கக்கூடாது உங்களுக்கு நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன் இப்போது ஒரு கால் கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கலாம் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் எடுத்துக்கலாம் ஒரு ஜல்லி எடுத்துக்கலாம் ஒரு எடுத்துக்கலாம் இது வந்து இப்போது ஒரு கப்பு மைதா கால் கப்பு கொஞ்சம் அதிகமாக பால் பவுடர் அப்புறம் ரெண்டு பட்டை மூணு ஏலக்காய் மூணு கிராம்பு இதை பொடி பண்ணது பவுட்ரு இது போட்டால் தான் உங்களுக்கு அந்த ப்ளம் கேக்கு ஃப்ளேவர் வரும் நீங்கள் இது வேணாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இதுக்கு இதில் ஏலக்காய் கூட போட்டுக்கலாம் ஆனால் இது தான் அந்த ப்ளம் கேக்கோட ஃப்ளேவர் உங்களுக்கு வரும் இந்த கொஞ்சம் எக்ஸர்செவனோட போட்டுக்கலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ஃப்ளேவர் அதனால் நான் கொஞ்சம் எக்ஸாக போட்டுக்கிறேன் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஒரு காஸ்பூன் பேக்கிங் சோடா அப்புறம் ஒரு ரெண்டு பிஞ்சு ஒரு சால்ட் மட்டும் போட்டுக்கலாம் ஏன்னா நம்ம ஸ்வீட் இருக்கிறப்ப உங்களுக்கு இதாக இருக்கும் நல்லா ஜலிச்சிக்கலாம் இப்போ ஜலிச்சிட்டு நல்லா ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்துக்கலாம் இப்போ இதோடு நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்க அந்த நடுத்து எல்லாம் சேர்த்துக்கலாம் இதில் மைதா மாவு பதிலாக நம்ம கோதுமை கூட போட்டுக்கலாம் ஆனால் அது ஒரு டேஸ்ட்டு தான் வரும் மைதா மாவு ஒரு டேஸ்ட் தாங்க உங்களுக்கு வரும் இப்போ இதோடு நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி க அலசி இதில் ஊற்றிக்கலாம் இந்த அலசி ஊற்றுற தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் ஆனால் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது ஒரு கால் கப்பு அளவுக்கு ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் மாவுனால இந்த இந்த கண்டென்சுக்கு வரணும் நெக்ஸ்ட்டு இது கொஞ்சம் நிறைய தான் போட்டிருக்கேன் நீங்கள் வேணால் கம்மி பண்ணிக்கலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ட்டு நான் போட்டிருக்கேன் இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம் இது வந்து நான் வந்து குக்கர் வச்சிருக்கேன் அடிக்கடமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கப் அளவு உங்களுக்கு வந்து உப்பை போட்டு பரத்தி விட்டுடலாம் நல்லா மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம்ல விட்டுவிட்டோம் உங்களுக்கு வந்து அவன் வந்து ஹீட் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வந்து ஹீட் பண்ணலாம் ஹை ஹைஃப்ளேம் வச்சு பண்ணலாம் நசலாம் நிறைய நல்லா ரிச்சாகவே இதுவும் இருக்குது மிக்சிங் வந்து பாருங்கள் இந்த பதத்துக்கு கரெக்டாக இருக்கணும் இப்போ நம்ம இது வந்து நம்ம வைக்க வேண்டிய பாத்திரத்தில் வந்து பட்டர் தருவிட்டு பட்டர் ஷீட் போட்டு இருக்கோம் உங்களுக்கு இது ஏன்னா கேக் வந்து ப்ளம் கேக் வந்து ரொம்ப சாஃப்ட்டாக இருக்கும் நம்ம எடுக்கிறப்ப டக்குன்ட்டு பிஞ்சு வந்துடக்கூடாது அதுக்கொசெல்லாம் பட்டர் ஷீட் வச்சுருக்கோம் இது வச்சு நம்ம அழுங்காக ஒட்டாமல் ஈஸியாக வந்துடும் இப்போ இதெல்லாம் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் இப்போ இதில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் சொன்னாங்க நம்ம டேப் பண்ணிக்கலாம் ஊற்றியாச்சு கேப் இதில் இருக்காது நம்ம டேப் பண்ணால் கரெக்டாக இருக்கும் இப்போ நம்ம அந்த பாத்திரத்தை கொண்டு வச்சிடலாம் பத்து நிமிஷம் நல்ல பிரி இதை இப்போ நம்ம வந்து இதை வந்து பார்த்து அதுங்க ஆமை வச்சுக்கலாம் கிண்ணி சுற்றும் உங்களுக்கு அதனால பார்த்து வச்சுக்கலாம் இப்போ இதை ஒரு மூடி போட்டு வச்சிடலாம் இப்போ ஹையில் இருக்குது நம்ம ஸ்லோ பண்ணி மீடியமில் வச்சிடலாம் ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம இதில் வந்து கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கலாம் ஏன்னா இப்பவே போட்டோம்னா உங்களுக்கு இதெல்லாம் அந்த நட்ஸ் எல்லாம் உள்ளே உங்களுக்கு அதனால் ஒரு இருபது நிமிஷம் கழித்து உங்களுக்கு மேலே டெக்கரேட் பண்ணிக்கலாம் இப்போ அது அப்படியே இருக்கட்டும் பாருன்னு ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு இப்போ நம்ம மேலே நான் நம்மளுக்கு வேணும் நம்மளுக்கு வேணுங்கிற நடுசு எல்லாமே டெக்கரேட் பண்ணிக்கலாம் எல்லாம் போட்டுட்டு திரும்பி கூடியேட்டு திரும்ப ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம் இது வந்து முன்னாடியே போட்டுருக்கலாம் போட்டால் உங்களுக்கு அதெல்லாம் அம்மி போயிடும் தான் இப்போ வந்து கடைசியில் உங்களுக்கு போட்டால் நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்க மேலாலேயே உங்களுக்கு கிறிஸ்பாகிடும் ஆனால் இப்போ இப்போ இது ஒரு மூடி போட்டு வச்சிடலாம் ஹையில் இருக்கிறது நம்ம ஸ்லோ பண்ணி மீடியமில் வச்சிடலாம் ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு நம்ம இதில் இருந்து கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கலாம் ஏன்னா இப்போயே போட்டோம்னா உங்களுக்கு இதெல்லாம் அந்த எல்லாம் உள்ளே போயிடும் உங்களுக்கு அதனால் ஒரு இருபது நிமிஷம் கழித்து உங்களுக்கு மேலே டெக்கரேட் பண்ணிக்கலாம் இப்போ இது அப்படியே இருக்கட்டும் பாருன்னு ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு இப்போ நம்ம மேலால் நான் நமக்கு வேணும் நம்மளுக்கு வேணுங்கிற நடுத்து எல்லாமே டெக்ரேட் பண்ணிக்கலாம் எல்லாம் போட்டுவிட்டு திரும்பி கூடியச்சிட்டு திரும்பி ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம் இது வந்து முன்னாடியே போட்டிருக்கலாம் போட்டால் உங்களுக்கு அதெல்லாம் அமுங்கி போயிடும் அதனால தான் இப்போ வந்து கடைசியில் உங்களுக்கு போட்டால் நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்க மேலாலேயும் உங்களுக்கு கிறிஸ்பாயிடும் இது பாருங்கள் இப்போ இது வந்து இப்போ குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம் பார்க்குறப்ப ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இது நட்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்கனால உங்களுக்கு மைதா மாவு கூட மைதா மாவுக்கு கோதுமை மாவு கூட போட்டுக்கலாம் ஆனால் பட் அதே டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும் ரொம்பலாம் வராது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும் இந்த ஸ்பான்ஜில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும் பாருங்கள் எவ்வளோ வேணாலும் எனக்கு நிறையா பிடிக்குங்க ஆனால் நிறையாச்சுக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம் எவ்வளோ வேணால் வேணாலும் கம்மி பண்ணிக்கலாம் இன்னும் எக்ஸசைஸாக வேணாலும் கூட போட்டுக்கலாங்க இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம் ஒரு பாருங்கள் இரு இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தாச்சு ஒரு ஸ்டிக்கை வச்சு பார்க்கலாம் அதில் ஒட்டுனுச்சேன் மாவு ஒட்டுச்சின்னா உங்களுக்கு வந்து அண்ணன் வேகணும்னு அர்த்தம் இது பாருங்கள் மாவு இருக்குது கொஞ்சம் வேகணும் நான் ஒரு இருபது நிமிஷம் தான் பார்த்தேன் இந்த கொஞ்சம் நேரம் வேகணும் உங்களுக்கு அப்படியே திரும்பி மூடி வச்சிட்டோம்னா உங்களுக்கு அப்படியே வந்துருக்கும் உங்களுக்கு இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா வந்திருக்குது கலர்ஃபுல்லாக இருக்குது பட் ஆனால் நான் வந்து டேப் பண்ணப்போ சரியாக டேப் பண்ணால் விட்டேன் கொஞ்சம் மேலே ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குது அவ்வளோதான் பாருங்க எல்லா பக்கமும் எச்சு வச்சு பார்க்குறேன் நான் மாவு கூட ஹோட்டலில் போகிறீங்க முதல்ல இப்போ இல்லை இப்போ இது அப்படியே ஆறினோடனே நல்லா ஒரு ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு ஆற விட்டுறோன்னா ஆறினோன்னே நம்ம எல்லாம் இது பண்ணால் கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ராவே விட்ருக்கேன் நான் மறந்துவிட்டேன் என்னன்னா அந்த விஷயம் மறந்துட்டேன் அதனால உங்களுக்கு கொஞ்சம் இதாகிடுச்சி இருபத்தஞ்சு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நான் எடுத்துருக்கணும் நான் அது கீழே போயிட்டேன் அதனால கொஞ்சம் ரொம்ப பேக் ஆகிடுச்சி பட் பேக் ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்காது அவ்வளோதான் இதெல்லாம் ரொம்ப பேக்கான அந்த பேப்பர்லாம் கொஞ்சம் கிழிச்சி எடுக்கிற மாதிரி ஆகிடுச்சு இல்லாட்டினா நீட்டாக வந்திருக்கு உங்களுக்கு அதான் அந்த பத்து டே உங்களுக்கு இருக்கணும் அதனால் நம்ம வந்து அலாரம் செட் பண்ணிக்கணும் ரிமைண்ட் பண்ணிக்கணும் அந்த இருபத்தஞ்சி நிமிஷம் கழிச்சு பார்த்தா கொஞ்சமாக இருந்துச்சா ஒரு பத்து நிமிஷம் விட்டு எடுத்துருக்கணும் நான் வந்து திரும்பி இருபது திரும்பி இருபது நிமிஷம் விட்டுட்டேன் அதனால தான் நல்லா பேப்பர்லாம் ஒட்டிக்கிச்சு இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை இப்போ ஈஸியாக எடுத்துடலாம் உங்களுக்கு இப்போ எல்லாமே என்ன விஷயம்னா நம்ம ஓவனில் வச்சு அது வந்து சவுண்டு கொடுக்கும் கீ கீனு நம்ம இது வந்து குக்கரில் வச்சுட்டு அசால்ட்டை விட்டுட்டோம் அது கொஞ்சம் மாவானிச்சு பார்த்தீங்கன்னா விட்டுட்டேன் அவ்வளோதான் மேல மேலே போய் துணி எடுக்க போயிட்டு அப்படியே மறந்துட்டு விட்டுட்டேன் அப்புறமேட்டு தான் கேம் வந்துச்சு அச்சு வச்சு என்னடாச்சுன்னு பட் ஆனால் நல்லா பேக்காக இருக்குது பாருங்கள் ப்ளம் உண்டான அந்த கலர் அச்சல் அப்படியே இருந்திருக்குது எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்க ஆனால் செம டேஸ்ட்டுங்க பயங்கரமாக இருக்குது என்ன கொஞ்சம் எப்படி சொல்கிறது அந்த பேப்பரில் கொஞ்சம் ஒட்டிச்சு அவ்வளோதான் இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது நீங்களே பாருங்கள் ரொம்ப எப்படி இது குக்கர் ஓவன் முட்டை முட்டை எனக்கு வந்து போட்டு செய்வேன் அதனால நான் ரொம்ப கஷ்டப்படுவேன் சாப்பிட்றதுக்கு ஏன்னா சாமி ரொம்ப இருப்பேன் இப்போ இதில் முட்டை போடாதனால நம்ம இஷ்டியாக எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம் நீங்களும் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ரொம்ப சூப்பராக வரும் அதாவது பிக்னஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் பாருங்க அந்த ஸ்பாஞ்சு பாருங்க இந்த டேஸ்ட் எல்லாம் நல்லா க்ரன்ச்சியாக ரொம்ப நல்லா இருக்கு இந்த நட்ஸ் நிறைய போட்டனால உங்களுக்கு வேணா கம்மி பண்ணிக்கலாம் இப்போ வயசானாங்க கொஞ்சம் மெல்ல மெல்ட்றது கொஞ்சம் தான் அவங்களுக்கோசம் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கலாம் குழந்தைங்களுக்குலாம் நல்லா நிறைய போட்டு கொடுக்கணும் தாராளமாக சூப்பராக செம நல்லா இருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன் அதுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள் பேக்கரிட்டு செய்கிற அதே டேஸ்ட்டு ரிச் டார்க் ப்ளம் கேக் அது ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன் அதோடய லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷனில் தரேன் செக் பண்ணிக்கோங்க एलोरकं अडवान क्रिस्म नुकल प्लि सबस््राईब लेकन षेर फ्रंड्स थँक्यू